உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல கேட்க, அப்புறம் டெய்லி 250 ரூபா சென்ட் பண்றோம். இதப்படி காலை டேட்டேக்குத்துக்கு நீங்க கேளுங்க, ஹை மெசேஜ் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணீங்க, அப்போ ஏத்துக்குறேன். வா, மட்டும் காசு ஆ ஹலோ. பைக் பெட்ரோல்லாம் నిక్కే ஒரு பண்ணி பண்ணி சரி உன்ன கேக்கணும் நினைச்சா நான் கேக்கறதுக்குள்ள காசு கிட்டே இருக்கியே மணி எப்படி வருது உனக்கு நான் பார்ட் டைம் ஜாப் பண்றேன் சரியா அது ஒரு தலவெளியா இருக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படி இல்ல இல்ல ஆண்ட்ராய்டு போன் இருந்தா போதும் அது எப்படி டிஸ்ப்ளேல நம்பர் இருக்கு டெக்ஸ்ட் பை ஜாயின் பண்ணிக்கோ அவ்வளவுதான் அவ்வளவுதான் நம்ம இப்ப டுடே டாஸ்க் பண்றதுக்கு ட்ரெய்னிங் டாஸ்க் அப்படிங்கற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம் ரைட் அதுல நாம எப்ப நம்ம நம்மளுடைய டாஸ்க்கை பண்ணணும்னாலும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஆப்ஷனை கிளிக் அப்படிங்கிறத ஃபுல்லாக படிச்சு பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் தான் ஒர்க் பண்ணனும் சரிங்களா இந்த இமேஜை டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க அது ஒவ்வொரு டைமும் நம்ம எப்போ டாஸ்க் பண்ண வந்தாலும் இங்க என்ன இமேஜ் இருக்கோ அதை புதுசா இருக்காது டவுன்லோட் பண்ணிக்கணும் டவுன்லோட் டாஸ்க் இமேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம் ஸோ இங்க ஆல்ரெடி டவுன்லோட் ஆகிருக்கு நான் மறுபடியும் இன்னொரு தடவை டவுன்லோட் ஆகும் கொடுத்துக்கிறேன் டவுன்லோட் ஆகிடுச்சு ஓகே ரைட் அது என்ன இமேஜ் அப்படிங்கறதையும் ரைட் இந்த இமேஜ் தான் புதுசாக கொடுத்து ஒவ்வொரு தடவையுமே வேற வேற இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க ஸோ அதை நீங்க மறக்காம புதுசாக என்ன இருக்கோ அதை டவுன்லோட் பண்ணிக்கணும் ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டு லாக்இன் பண்ணிக்க சொல்கிறாங்க அதில் போயிட்டு இந்த இமேஜ் யூஸ் பண்ணி ஒரு போஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்றாங்க ஸோ போஸ்ட் போடும்போது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் பாருங்க அந்த டெஸ்கிரிப்ஷன்ஸ்ல இந்த ஆஸ்டேக்ஸ யூஸ் பண்ணணும் இந்த ஃபோர் ஆஸ்டாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா இங்கே என்ன ஆஸ்டாக்ஸ் எத்தனை ஆஸ்டாக்ஸ் கொடுப்பாங்க ஒவ்வொரு தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் மாறும் ஸோ அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்றதை பாருங்கள் ஒரு ஃபோர் ஆஸ்டாக்ஸ் கொடுத்துருப்பாங்க ஸோ அதை காப்பி பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் போடணும்னு சொல்கிறாங்க ரைட் அந்த இமேஜ் ரிலேட்டடாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க அந்த இமேஜ் ரிலேட்டடாக ஒரு ஃபைவ் வேர்ட்ஸு நீங்கள் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அந்த டெஸ்கிரிப்ஷனில் ரைட் சரியாக டெஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணிவிட்டு அதை விசிபிலிட்டி பப்ளிக்னு வச்சு போஸ்ட் போட சொல்லியிருக்காங்க ஸ்டோரிலாம் போடக்கூடாது ஷார்ட்ஸ் போடக்கூடாது ஸ்டோரி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டேட்டஸ்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க போஸ்ட்டாக தான் போடணும் ஸோ மோஸ்ட்லி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுங்கள் அது ரொம்ப பெட்டராக இருக்கும் சரிங்களா ரைட் ஸோ நம்ம எஸ்பி எப்பயுமே ப்ரிப்பேர்டாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் மட்டும் யூஸ் பண்ணாங்க பெட்டராக இருக்கும் சரியா ரைட் அதே மாதிரி நீங்கள் போடக்கூடிய போஸ்ட்டை ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு டெலிட் பண்ணவும் கூடாது அது விசிபிளில் பப்ளிக்கில் விசிபிளில் தான் இருக்கணும் சரியா ஸோ இப்போ ஃபஸ்ட்டு அது வரைக்கும் நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் ரைட் நம்ம இமேஜ் டவுன்லோட் பண்ணியாச்சு இது என்ன பண்ணலாம் லாங் ப்ரெஸ் பண்ணி ஓகே லாங் ப்ரெஸ் பண்ணி இதை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கலாம் ரைட் செலக்ட் பண்ணிவிட்டோம் லாங் ப்ரஸ் பண்ணிங்கன்னால் நீங்கள் செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கலாம் இந்த கீவேர்ட்ஸை காப்பி பண்ணி கேட்டால் நம்ம இப்போ என்ன பண்ணுவோம் நம்மளுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் லைக் ஃபேஸ்புக் நான் ஓப்பன் பண்ணுறேன் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிடலாம் ரைட் ஸோ இங்கே இந்த இடத்துல தான் இல்லையா நம்ம போஸ்ட் போகிறது இந்த இடத்துல தான் இதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பப்ளிக்னு இருக்கான்னு பாருங்கள் ஸ்டேட்டஸ் இங்கே என்ன இருக்கணும் பப்ளிக்னு மட்டும்தான் இருக்கணும் ஸோ பப்ளிக்னு செட் பண்ணுங்கள் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் வேர்ட்ஸு அந்த இமேஜ் ரிலேட்டடாக போட சொல்லியிருக்காங்க இல்லையா ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் இமேஜ் அப்லோட் பண்ணிக்கலாம் ரைட் ஸோ இங்கே இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் இமேஜ் அப்லோட் பண்ண முடியும் கிளிக் பண்ணி மொபைலில் இருக்கிற அந்த இமேஜ் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண இந்த இமேஜ் தான் டவுன்லோட் இல்லையா நிறைய டவுன்லோட் ஆனதுனால இந்த மாதிரி காமிக்கிது ஸோ உங்களுக்கு அந்த இமேஜ் ரைட் ஸோ இந்த இமேஜை நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு சோப்பு பற்றின இமேஜ் இல்லையா ரைட் ரைட் ஒரு சோப்பு பற்றின இமேஜ் பைமோட் அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்க பைமோட் அப்ளிகேஷனுக்கான பைமோட் அப்படிங்கிறது ஒரு இகாமர்ஸ் பிளாட்ஃபார்ம் சரியா ஸோ அந்த இகாமர்ஸ் பிளாட்ஃபார்மில் ஒரு சோப்பை பற்றி கொடுத்துருக்காங்க ஸோ நம்ம அந்த சோப்பை பற்றிய கூட போடலாம் ஓகே பயோடிக்ங்களா ஸோ அந்த சோப்பு ஓகே பயோடிக் பற்றி நம்ம ஒரு நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லலாம் ரைட் ரைட் ஓகே ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம் ஸோ உங்களுக்கு என்ன வாட் எவர் ஸோ அந்த இப்போ நான் என்ன இதில் என்ன போட்டிருக்குன்னா இந்த சோப்ப நான் பயன்படுத்துன்னு கிடையாது ஸோ எனக்கு பைமோட் அப்ளிகேஷன்ஸ் மேலே ட்ரஸ்டட் இருக்குது அதை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் மேலே ட்ரஸ்டட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஓன் வேர்ட்ஸ் ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் நம்ம என்ன பண்ணணும் டைப் பண்ணணும் இதுக்கப்புறம் நம்ம அங்கே காப்பி பண்ணதை இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா இங்கே பேஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷனை கேட்கும் ஸோ இந்த பேஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் ஆகிடும் பேஸ்ட் ஆகிடுச்சா முடிஞ்சது அவ்வளோதான் ஸோ இப்போ நம்ம பண்ண வேண்டியது அப்படியே பப்ளிக்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு ஸோ நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபைவ் வேர்ட்ஸ் தான் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் நான் நிறைய டைப் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த இமேஜில் இருக்கிறது ரிலேட்டடாக பைமோட்டை பற்றி சொல்லலாம் இல்லை அந்த அதில் இருக்கிற பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பற்றி சொல்லலாம் அங்கே இமேஜில் இருக்கிற விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்களே தவிர அது அந்த ப்ராடக்டை பற்றி மட்டும்தான் சொல்லணும் அவசியம் இல்லை பைமோட்டோ அப்ளிகேஷனை பற்றி கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம் உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் டைப் பண்ணிவிட்டு காப்பி பண்ண அந்த ஹேஷ்டேக்ஸ் இங்கே போட்டுட்டு ஸோ இமேஜை பப்ளிக்கில் வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துடணும் ரைட் போஸ்டிங் இங்கே போஸ்டிங் வந்துட்டு இருக்கா ரைட் ஓகே ஸோ இது கம்ப்ளீட் ஆகட்டும் நம்ம இப்போ போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே போஸ்ட் ஆகிடுச்சு இந்த குளோப் சிம்பிள் இருந்ததுன்னா அது பப்ளிக்னு இருக்குன்னு அர்த்தம் ஸோ கரெக்டாக நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இப்போ என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டியூட்டி என்ன அப்படின்னா ஆஃப்டர் பப்ளிஷிங் யுர் போஸ்ட் காப்பி த ஷேரபிள் லிங்க்கு அந்த டேக் எ ஸ்க்ரீன்ஷாட் ஆஃப் ஷோயிங் யுர் சக்ஸஸ்ஃபுல் பப்ளிஷ்டு போஸ்ட் இன்க்ளூடிங் டாஸ்க் இமேஜ் அண்ட் யுவர் டிஸ்கிரிப்ஷன் சரிங்களா அந்த இமேஜும் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொடுத்துருக்கறதும் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்கங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க ப்ளஸ் அந்த லிங்க் அந்த போஸ்டோட லிங்க்கை ஷேரபிள் லிங்க் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க இப்போ நம்ம என்ன பண்ணலாம் ரைட் இங்கே இங்கே தெரியுது இல்லையா இப்போ அப்படியே நமக்கு என்ன தெரியுதோ இந்த இமேஜ் இங்கே கிளியராக தெரியுது நம்ம டெஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறது கிளியரா தெரியிற மாதிரி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணும் ஸோ நிறைய பேருடைய மொபைலில் லாங் அதாவது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுற பட்டன் லாக் பண்ணுற பட்டனும் வால்யூம் அப் பண்ணுற பட்டனும் சேர்த்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும் இல்லைன்னா டவுன் பண்ணுற பட்டனை சேர்த்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் அப்படியும் இல்லையா ஜஸ்ட்டு இங்கே வாங்க ஸ்க்ரீன்ஷாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா போதும் இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிச்சா ரைட் ஸோ இப்போ நம்ம பண்ண வேண்டியது லிங்கை காப்பி பண்ணிக்கணும் ரைட் ஸோ ஷேர் அபிள் ஷேர் ஷேர்ன்ற ஆப்ஷனை கொடுத்து கிழவே காப்பி லிங்க்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க ரைட் இங்கே இருக்கா ஸோ காப்பி லிங்க் காப்பி பண்ணிக்கணும் அவ்வளோதான் முடிஞ்சதா ஸோ டாஸ்க்கை நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸோ இப்போ என்ன பண்ண சொல்லியிருக்காங்க டுடே டாஸ்க் பேஜை கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க கோ டுடே டாஸ்க் பேஜ் ரைட்டு ஆட் வெயிட்டிங் பேஜ் உங்களுக்கு வெயிட்டிங் பேஜில் போயிட்டு ஆட் வெயிட்டிங் பேஜை வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கோ டு டாஸ்க் பேஜ்னு இருக்கும் ஸோ கோ டு டாஸ்க் பேஜை கிளிக் பண்ணுங்கள் அதில் உங்களுடைய அந்த காப்பி பண்ணிவிட்டு அந்த சோஷியல் மீடியா லிங்க்கை அங்கே பேஸ் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜை அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள் பேமெண்ட் வந்துடும் அவ்வளோதான் முடிஞ்சுதா ரைட் ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் இந்த அக்கௌண்ட்டில் ரைட் எந்த ஒரு பேமெண்ட்டும் இல்லை இந்த இடத்துல எந்த ஒரு பேமெண்ட்டுமே இல்லை ஜீரோ ரைட் இங்கே தான் உங்களுக்கு நீங்கள் டாஸ்க் பண்ண பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகுதுன்றத பார்த்துக்கலாம் ஸோ அதோட ஹிஸ்ட்ரி பார்க்கணும்னா இங்கே ட்ரைனிங் டாஸ்க்கில் போய்ட்டு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அமௌண்ட்டுக்குமான ஹிஸ்ட்ரி இங்கே ஷோ ஆகும் என்ன பேமெண்ட் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம் இப்போ தான் இருக்கு இல்லையா நம்ம இப்போ ஒர்க் பண்ணலாம் டுடே டாஸ்க்குன்ற ஆப்ஷனை க்ளிக் பண்ணலாம் ஓகே ட்ரைனிங் டாஸ்கில் டுடே டாஸ்க் ஆப்ஷனை க்ளிக் பண்ணோம்னா இங்கே கோ டுன்னு இருக்குது இந்த கோ டு டாஸ்க்கு க்ளிக் பண்ணலாம் ஸோ இங்கே இதுதான் வெயிட்டிங் பேஜ் இங்கே வெயிட்டிங் பேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோஸ் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கும் நிறைய ஆட் டிஸ்பிளேவோ மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும் சரியா ஸோ இங்கே என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபோர் மினிட்ஸ் நீங்கள் இங்கே வெயிட் பண்ணணும் ரைட் இங்கே வெயிட் பண்ணணும் ஸோ இந்த வெயிட்டிங் டைமிங்கில் இங்கே என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஸோ அது தேவைனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஸ்ட் கோர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு ஸோ அதுக்கான கோடுங்க கொடுத்துருக்காங்க ஸோ காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அந்த ஆஃபர் நீங்கள் எக்ஸ்க்ளூஸாக எடுத்துக்க முடியும் ஸோ அடுத்தது வேற என்னென்ன இமேஜஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும் ரைட் ஸோ இங்கேயே அதுக்கான லிங்க்ஸும் கொடுத்துருக்காங்க த்ரீ மினிட்ஸ் நான் வீடியோ பாஸ் பண்ணிக்கிறேன் ஸோ நீங்கள் த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும் ஓகே ஸோ வெயிட்டிங் டைம் முடிஞ்சுது இங்கே கோ டு டாஸ்க் பேஜ் வந்துருச்சா இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள் இப்போ உங்களுக்கு ஸோ என்ன சோசியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் போட்டிருக்கீங்கன்னு கேட்பாங்க ஸோ இதில் நம்ம ஃபேஸ்புக் கொடுத்துடலாம் ஸோ ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராம் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள் பெட்டராக இருக்கும் ஓகே ஃபேஸ்புக் கொடுத்துருங்க அடுத்தது இங்கே நீங்கள் காப்பி பண்ண அந்த லிங்கை பேஸ் பண்ண சொல்லுவாங்க லாங் ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொடுங்க கீழே வர்றதை செலக்ட் பண்ணாதீங்க ஓகே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ் கொடுத்துருங்க இங்கே சூஸ் ஃபைலில் நாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன் போஸ்ட் போட்டு முடித்ததுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கோம் இல்லையா அந்த லிங்க் இங்கே சாரி அந்த இமேஜை இங்கே அப்லோட் பண்ணணும் ரைட் ஸோ இதுதான் அந்த இமேஜ் ஸோ கடைசியாக நம்மக்கிட்டிருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட்டில் ரைட் ஸோ அதை நான் இங்கே அப்லோட் பண்ணிக்கிறேன் இப்போ நம்ம பண்ண போகிறது சப்மிட் சப்மிட் ஆனதும் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டாஸ்க் எப்பு அப்படிங்கிறது இங்கே வந்துடும் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட் ஆகிடுச்சு நெக்ஸ்ட் டாஸ்க்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மறுபடியும் நெக்ஸ்ட் டாஸ்க் அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகிடுச்சு கரெக்டாக ரைட் ஓகே இப்போ நம்ம ட்ரைனிங் டாஸ்கில் போய்ட்டு நமக்கு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் என்ன காமிக்கிதுன்னு பார்க்கலாம் இங்கே பாருங்கள் ஒரு டாஸ்க்கு சப்மிட் பண்ணியிருக்கேன் டூ ஃபிஃப்டி ருபீஸ் அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு டாஸ்க் கமிஷன் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்துருக்கு நான் இதுக்கான டைம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கு நீங்கள் ரெகுலராக கற்றுக்கிட்டு ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் த்ரீ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே தாராளமாக நீங்கள் ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியும் மைக்ரோ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்தளவுக்கு ஈஸியான ஒர்க்கு தான் அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான ஒர்க்கெலாம் இல்லை கீவேர்ட்ஸை காப்பி பண்ண போகிறீங்க இமேஜை டவுன்லோட் பண்ணிக்க போகிறீங்க அங்கே போயிட்டு ஒரு போஸ்ட் போட போகிறீங்க அந்த கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அந்த இமேஜ் அப்லோட் பண்ணி அது ரிலேட்டடாக ஒரு ஃபைவ் வேர்ஸ் டைப் பண்ணி அதை அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க போகிறீங்க ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது காப்பி பண்ணுறது இதெல்லாம் தெரிஞ்சுருந்தாலே போதும் அந்த லிங்கை ஷேர் பண்ணுறது அதை காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு வர்றது இதெல்லாம் தெரிஞ்சுருந்தாலே போதும் ஸோ தாராளமாக நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கற்றுக்க முடியும் இதெல்லாமே தெரியலனாலும் இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டேன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லையா ரைட் ஸோ இப்போ நமக்கு அமௌண்ட் ஆட் ஆயிருக்கான்னு பார்த்துடலாம் டேஷ்போர்ட் நீங்கள் பாருங்கள் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது எம்டியாக இருந்ததா ஸோ இங்கே டாஸ்க் வாலெட்டில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட் எல்லாம் இந்த அமௌண்ட்டில் வாலெட்டில் தான் வரும் ஸோ நீங்கள் யாரையாச்சும் ரெஃபர் பண்ணிங்கன்னால் எங்கள் நாண் ஒர்க்கிங் வாலெட்னு உங்களுக்கு வந்துடும் ஸோ அங்கே உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ பண்ணியிருப்பாங்க ரைட் ஸோ அந்த வாலெட்டில் யாராச்சும் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா ரெஃபரல் அமௌண்ட்லாம் உங்களுக்கு அதில் கொடுத்துருப்பாங்க நீங்கள் அதில் தெரிஞ்சுக்க முடியும் ரைட் அடுத்தது அப்ளிகேட் வாலெட்டுன்றது மொத்த நீங்கள் நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வித்ராவல் ரிக்வஸ்ட் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துவீங்க ஓகே ஸோ அதுக்கான வாலெட் தான் இந்த அப்ளியேட் அக்கௌண்ட் பேலன்ஸ்ன்றது இந்த வாலெட்லருந்து இந்த வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் ஸோ அதுக்காக பயன்படுத்துறது அப்ளியேட் வாலட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதுலருந்து மட்டும்தான் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும் வித்ராவல் ரிக்வஸ்ட் கொடுக்கறது ஸோ வித்ராவல் ரிக்வஸ்ட் கொடுக்கற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நீங்கள் அந்த தௌசண்ட் ருபீஸ் அன் பண்ணதும் உங்களுக்கு ஷோ ஆகும் அதில் நீங்கள் வித்ராவல் கொடுத்துக்கலாம் ரைட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் கிரெடிட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்த அமௌண்ட்டு உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆனதுக்கு அப்புறமா இங்கே உங்களுக்கு டோட்டல் கிரெடிட் ஷோ ஆகும் இந்த இடத்துல அமௌண்ட் ஷோ ஆகும் எவ்வளோ கிரெடிட் நீங்கள் எடுத்துருக்கீங்க இது வரைக்கும் எஸ்பிஓவில் அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம் ரைட் ஓகே நம்ம இப்போ டுடே டாஸ்கில் மைக்ரோ டாஸ்க் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்